அறுபத்தி மூன்று நாயன்மார்களே சேரன், சோழன், பாண்டியன் போன்ற பல மன்னர்கள் எல்லாம் பக்தி செய்திருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு மன்னர் தான் நின்றசீர் நெடுமாறன் என்று போற்றக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே ஒருவர். அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே ஒருவராக இருந்தாலும் தடுமாறி அமன் சமயம் சென்றார் என்று சேக்கிழார் சொல்கின்றார். நெடுமாறன் தடுமாறி அமன் சமயம் சென்று அந்த சமணர்களெல்லாம் சேர்ந்து அந்த மன்னனுடைய ஒரு உடல் நோயை போக்குகிறேன் என்று வருகிறார்கள். அந்த உடல் நோய் எப்படி வந்து திருஞான சம்பந்த பெருமானை அந்த நின்றசீர் நெடுமாறனுடைய துணைவியார் மங்கையர்க்கரசியார், சோழ நாட்டிலே வளர்ந்த பக்தி பெண்மணி, அந்த மங்கையர்க்கரசியார் தான் திருமறை காட்டிலிருந்து அழைத்து வருகிறார் குலச்சிறையார் என்ற மந்திரியார் மூலம். அவர் மதுரைக்கு வந்தவுடனே சமணர்கள்லாம் நினைக்கிறார்கள், ஆகா இவர் தெய்வ அருள் பெற்று மூன்று வயதிலே பாடியவராச்சே, இவர் வந்தால் நம்முடைய சமயத்துக்கு கேடு நேர்மை என்று அவர் இருக்கின்ற இடத்திற்கு தீ வைக்கின்றார்கள். மதுரையிலே அந்த இடத்துல அவர் இருக்கின்ற இடத்துல தீ வைத்த உடனே ஞானசம்பந்த பெருமான் பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆளுகின்ற சிவபெருமானே பையவே சென்று பாண்டியர்க்காகவே இதை யார் வைத்தாரோ அவர்களிடமே செல்லட்டும் என்று. சாதாரணமாக நாம் அஞ்சல் வாங்க வேண்டாம் என்று நினைத்தால் யார் அனுப்பினார்களோ அவர்களுக்கே போய் சேரும். அதுபோல யார் தீ வைத்தார்களோ அந்த பாண்டிய மன்னனுக்கே வெப்பு நோயாக மாறியது. பிறகு அதே வெப்பு நோயை சமணர்களால் தீர்க்க முடியவில்லை. பிறகு ஞானசம்பந்த பெருமான் சென்று மந்திரம் ஆவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரம் ஆவது நீரு என்று அந்த திருநீற்றை தடவி அவருடைய உடல் நோயை குணப்படுத்துகிறார், பிறவி நோயையும் குணப்படுத்துகிறார். எனவே சைவ சமயத்தில் என்ன சிறப்பு என்றால் உடல் நோயும் அப்பிறவி நோயும் தீர்வதற்கு சிவபெருமான் திருவருள் செய்கின்றார். அப்படிப்பட்ட திருவருளை இந்த நின்ற சீர் நெடுமாறன் என்ற பாண்டிய மன்னனுடைய வாழ்க்கையில செய்து காட்டினார். எனவே அறுபத்தி மூன்று நாயன்மார்களை ஒருவராக இன்றைக்கும் நின்ற சீர் நெடுமாறன் இருக்கின்றார். அவர் இருக்கின்றவரை மதுரையிலே இன்றைக்கும் அந்த அழகான தமிழ் வளர்ந்தது, தமிழோடு சேர்ந்து தெய்வீகமும் வளர்ந்தது. எனவே நின்ற சீர் நெடுமாறனுடைய திருவடிகளை போற்றி வணங்குவோம்.